ஜெய்பீம். கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் அறுபதற்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்ததை கண்டித்து எங்களெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற இளம் புரட்சியாளர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு திரளாக கண்டன உரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற மாநில நிர்வாகிகளை, மாவட்ட நிர்வாகிகளை, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலிலே நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி, கடந்த பத்தொன்பது அன்று கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அருமை சகோதரர் சேகர் சி டி சேகர் அவர்கள் பேசுகின்ற பொழுது சொன்ன வார்த்தை தான் உண்மையான வார்த்தை. நாலு பேர் முதலில இறக்கிறான், நாலே பேர். அந்த நாலு பேர் இறக்கின்ற பொழுது அவன் மருத்துவமனைக்கு செல்லுகின்ற பொழுது இந்த விஷயம் மாவட்ட ஆட்சியருக்கு தெளிவாக தெரிகிறது. கள்ளச்சாராயம் அருந்தி இறந்து விட்டார் என்ற செய்தி மாவட்ட ஆட்சியருக்கு தெளிவாக தெரிகிறது. அந்த நேரத்தில் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் காவல்துறையை முடுக்கிவிட்டு இந்த நாலு பேர் கள்ளச்சாராயம் அருந்தி மறிச்சிருக்கிறார் என்பதை துரிதமாக செயல்பட்டிருந்தால் இன்றைக்கு அறுபது பேர் மாண்டிருக்க மாட்டார் என்பதுதான் உண்மை. இந்த உண்மையை மறைத்து அரசியல் செய்கிறார்கள். இதுல ஒரு கூத்து என்னன்னு பார்த்தா, அறுபது பேர் செத்துட்டான்னு சொல்லி மனிதாபி மனிதாபம் உள்ளவர்கள் அத்தனை பேரும் அந்த மாவட்டத்துக்கு செல்கிறார்கள். மாவட்டத்துக்கு செல்வது மட்டும் அல்லாமல் இந்த அரசாங்கத்தை சாடுகிறார்கள். இந்த அரசாங்கம் என்ன சாடுகிறார்கள் என்று சொன்னால், காவல்துறை சரியான முறையில் அந்த மாவட்டத்தில் செயல்படவில்லை, கள்ளச்சாராயம் தலைவிரித்து ஆடுகிறது, இந்த அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டும் என்று பல்வேறு கட்சிகள் எல்லாம் எதிர்கட்சிகள் எல்லாம் கண்டன உரை சொல் கண்டன உரை சொல்கிறார்கள்.
அதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பதிலுரை என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னா, என் ஆட்சியில மட்டுமா நடக்குது, நீ ஆட்சி செய்கின்ற பொழுது கள்ளச்சாராயம் இல்லையா என்று ஒரு என்னையா வார்த்தை இது? அறுபது பேர் இறந்துட்டான். பல்வேறு மனிதாபிமானிகள் அத்தனை பேரும் அவர்களுக்கு ஆறுதல் கூறுகிறார்கள், அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் கூறுகிறார்கள், ஆட்சியாளர்களை குறை சொல்லுகிறார்கள். அப்படித்தானே சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு நாங்கள் ஆட்சியில் இருக்கிற போது மட்டும் சாகவில்லை, கள்ளச்சாராயம் இல்ல, எதிர்கட்சியில் இருக்கிறார் பேசுகிறார் பார், அவர் இருக்கும் போது கூட கள்ளச்சாராயம் இருந்தது. இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டா? மனிதன் இறந்து விட்டான், அறுபது பேர் இறந்துட்டான், நூத்தி ஐம்பது பேர் இப்போ மருத்துவமனையில் இருக்கிறான். நாளுக்கு நாள் அங்க வந்து பிணம் வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கவில்லை. ஏன் அந்த இடத்துல ஆண்டு பல ஆண்டுகளாக கள்ளச்சாராயம் விற்கிறார்களே, அங்க போலீஸுக்கு தெரியாதா? உளவுத்துறை இல்லையா? திறமை வாய்ந்த போலீஸ் என்று பெயர் சொல்லுகிறார்கள். தமிழக போலீஸ் திறமை வாய்ந்த போலீஸ் என்கிறார்கள். சாதாரணமா கள்ளச்சாராயம் விற்கிறவனை கண்டுபிடிக்க முடியாத கையாலாகாத போலீஸா தானே இருக்கிறீங்க. இது ஏன் உங்களுக்கு தெரியாதா? உண்மையிலேயே பேசுகின்ற போது வருத்தமா இருக்கிறது. அந்த இடத்துல நாங்க எங்களுடைய தலைவர் அவர்கள் சென்று பார்க்க முடியவில்லை. தெருவுக்கு தெருவே சடலம் எரிப்பதற்கு கூட்டா சேர்ந்து எடுத்து போயிட்டே இருக்கிறான். சுடுகாட்டுல பார்த்தோம்னா கூட்டாக. இது என்ன அவலம்? இந்த தமிழகத்தில் அநீதி தான் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசு நாங்கள் ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். தாங்கள் ஆட்சியில் வந்த பிறகு எத்தனை பேர் உயிர் நீத்திருக்கிறார்கள் என்று ஒரு புள்ளி விவரத்தை எடுங்கள். நீங்க உங்களுக்கு நன்றாக தெரியும். உண்மை கொஞ்சம் இருக்கும், செத்தவனை மறைத்தது கொஞ்சம் இருக்கும். இதே போன்றுதான் விழுப்புரம் மாவட்டத்தில் மரக்காணத்தில் நடந்தது. மரக்காணத்தில் நடந்தது. இருபதுக்கு பேர் மேல செத்திருக்கிறான். அப்போது உங்க உங்க நடவடிக்கை இருந்திருந்தா இன்னைக்கு அறுபது பேர் செத்திருப்பானா? இதுக்கு யார் காரணம்? இந்த தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற முதல்வர் அவர்கள் தான் காரணம். தங்கள் கீழே இயங்குகின்ற உளவுத்துறை எங்க போச்சு? மாவட்ட ஆட்சி எங்க போச்சு? இல்ல அவர்கள் செய்கின்ற அந்த செயல்பாடுகள் உங்களுக்கு தெரியாம இருக்கிறதா? இல்ல தெரிந்தோ நீங்க தெரியாத மாதிரி நடித்துக் கொண்டிருக்கிறீர்களா? தயவு கூர்ந்து தமிழக முதல்வர் அவர்களே, இது போன்ற ஒரு அநீதிகள் மேலும் மேலும் நடக்காது இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய நிர்வாகம் திறமையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைத்து இந்த கண்டன உரையை முடித்துக் கொள்கிற. ஜெய் பீம்.